Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். மோகன்லாலுக்கு இப்பதான் ஒரு படம் வந்தது, L2 Empuraan. அந்த படம் வந்து கொஞ்ச நாளே இமீடியட்டா ஏப்ரல் 25 ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. படத்தோட பேர் வந்து துடரும். அந்த துடரும் படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள், அந்த படத்துடைய ட்ரெய்லர்லாம் பார்க்கும் பொழுது அதுல வந்து உலகநாயகன் கமல்ஹாசனுடைய ஏராளமான ரெஃபரன்ஸ் இருக்கும் போல தெரியுது. அந்த படத்துடைய அந்த அவருடைய வீடு, மோகன்லாலுடைய வீடு காமிப்பாங்க. அதுல வந்து விண்டேஜ் கமல்ஹாசனுடைய பல புகைப்படங்கள் செவுத்துல ஒட்டியிருக்காங்க. kamalhaasan வந்து எப்போதுமே அவங்க வந்து எங்க ஊரை எங்க ஆளு அப்படிம்பாங்க, நம்முடைய kamalhaasan அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா முத முதல்ல kamalhaasan கதாநாயகனானது மலையாள திரைப்படங்கள்ல தான். அதுக்கப்புறம் அங்க வெற்றி பெற்ற பிறகுதான் தமிழ்ல கதாநாயகன் ஆனாரு. அதனால அவங்க எப்பொழுதுமே பெருமையா கமல் வந்து எங்க ஆளு, நாங்க தான் அவரை முதல்ல கதாநாயகனா கொண்டாடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு, இந்த ரெஃபரன்ஸ்னு சொல்றாங்க. ஆனா ஒரு ரெஃபரன்ஸை வச்சு ஒரு படம் 200 கோடி ரூபாய் கலெக்ட் ஆயிருக்குன்னா அது உலகத்திலேயே உலகநாயகன் கமல்ஹாசனுடைய குணா படத்துடைய ரெஃபரன்ஸ், குணா கேவ்ஸ், கண்மணி அன்போட சாங்கு, இதை வச்சு ஒரு படம் 200 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணியிருக்குன்னா அது மஞ்சுமல் பாய்ஸ். அது வந்து உலகநாயகன் கமல்ஹாசனுடைய அந்த ரெஃபரன்ஸ்னால தான் எப்பொழுதுமே அந்த மலையாளிகள் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசனை கொண்டாடுவாங்க. அதே மாதிரி கமல் சாருடைய ரெஃபரன்ஸ் இருக்குன்னா நம்ம தமிழ் ஆடியன்ஸும் அதை வந்து வெகுவாக வரவேற்பார்கள் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஸோ மோகன்லால் கரெக்டாக அதை பயன்படுத்திக்கிட்டு அந்த தொடரும் படத்துல வந்து இந்த மாதிரியான ரெஃபரன்ஸுகளை யூஸ் பண்றது, அது வந்து ஓவர் டோஸா பண்ணாம, இப்ப இந்த குட் பேட் அக்லியில ஓவர் டோஸா பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதாவது இளமை இதோ இதோ சாங்கை ஃபுல் சாங்கையே போட்டு விட்டாங்க, அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து அந்த நம்ம விக்ரம் படத்துல ஏஞ்சோடி மஞ்சக்குருவி, அதை வந்து மியூசிக்கு, அந்த மியூசிக்கை போட்டு விட்டாங்க. அப்புறம் அதே இளமை இதோ இதோ கிளைமேக்ஸ்ல விசில்ல வரும், அந்த மாதிரி பண்ணாங்க. அப்புறம் எனக்கும் இதுக்கும் ஒரு பம்மல் சம்பந்தமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு டயலாகு, இதெல்லாம் வந்து குட் பேட் அக்லியில பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த முழு பாட்டை போடுறது அப்படிங்கிறதெல்லாம் பயங்கர சேட்டை. ஒரு ஃபுல் சாங்கை, இன்னொரு படத்துடைய ஃபுல் சாங்கை காப்பி ரைட்ஸை வாங்கி அந்த ஃபுல் சாங்கை போட்டு விடுறாங்க. அப்போ இந்த ஜிவி பிரகாஷ் மாதிரியான அந்த ஒரிஜினல் கம்போசர் பாவம், அவங்களுக்குலாம் என்ன மரியாதை இருக்கு அப்படிங்கிறது தான் வருத்தமான ஒரு விஷயம். இப்படி எல்லாருமே பழைய பாட்டையே போட்டு அதையே இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா புதுசா உள்ளவங்களுக்கு என்ன? அந்த மாதிரி ஓவர் டோஸ் எல்லாம் பண்ணாம சரியான அளவுல பண்ணாங்கன்னா அதற்கு எப்பொழுதுமே வரவேற்பு இருக்கும். அரசியலை பொறுத்தவரைய கட்சி வேறுபாடுகளை கடந்து ஒரு நல்ல விஷயமோ அல்லது ஒரு துக்ககரமான விஷயமோ அதுக்கு வந்து ஒரு வாழ்த்து சொல்றது, பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்றது, ஒரு திருமணத்துக்கு வாழ்த்து சொல்றது, அதே நேரத்துல ஒரு துக்க காரியம் நடந்தா அதற்கு வந்து இரங்கல் தெரிவிப்பது அப்படிங்கிறது ஒரு மரபு. இதெல்லாம் வந்து கட்சிக்கு அப்பாற்பட்டு. அதே மாதிரிதான் சமீபத்துல காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவராக இருந்த குமரி அனந்தன் மறைந்தார். குமரி அனந்தன் வந்து தமிழிசை சவுந்தரராஜனுடைய தகப்பனார் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம். அதற்கு வந்து மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் அவர்கள் இரங்கல் தெரிவிச்சிருந்தார். அவர் இரங்கல் தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் கட்சி சார்பா நம்முடைய இளைஞர் அணி சிநேகன் அவர்கள், கவிஞர் சிநேகன் அனுப்பிச்சிருந்தாரு. அது குறித்து தமிழிசை சவுந்தரராஜன் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. சகோதரர் திரு கமல்ஹாசன் அவர்களின் இரங்கல் செய்தி என் தந்தையின் வாழ்க்கைக்கு பெருமை சேர்க்கும் அளவிற்கு கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறீர்கள், மிக்க நன்றி. தங்கள் கட்சியை சேர்ந்த சகோதரர் திரு சிநேகன் அவர்களை நேரில் அனுப்பி எங்களோடு தங்கள் துக்கத்தை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றின்னு போட்டிருக்காங்க. சோ இதுதான் அரசியல் நாகரிகம், கட்சி வேறுபாடுகளை கடந்து இப்படிதான் இருக்கணும். நேத்திக்கு IPLல வந்து சிஎஸ்கே விசஸ் KKR, அதாவது சென்னை விசஸ் கொல்கட்டா. கொல்கட்டா அணியிலையும் தமிழ்நாட்டை சேர்ந்த 2 வீரர்கள் இருக்காங்க. ஒருத்தர் வந்து வெங்கடேஷ் ஐயர், இன்னொருத்தர் வந்து வருண் சக்கரவர்த்தி. ஒருத்தர் ஆஃப் ஸ்பின்னர், ஒருத்தர் நல்ல பேட்ஸ்மேனு. ஸோ நேற்றுக்கு வந்து கல்கத்தா வந்து சென்னை அணியை துவம்சம் பண்ணாங்க. அதாவது மகேந்திர சிங் தோனி கேப்டன் ஆயிட்டாரு. ருத்ராஜ் கெய்க்வாட் இன்ஜுரினால rest of the series he will not take part. Mahendra Singh Dhoni uncapped wicket keeper will be the captain அப்படின்னாங்க. அதனால வந்து இன்னைக்கு ஜெயிச்சிருவாங்க. தோனி பாரு போலர்ஸ் எல்லாம் எப்படி யூஸ் பண்ண போறாரு, பேட்ஸ்மேன்லாம் எப்படி விளையாட போறாங்க பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் அதற்கு நேர்மாறாக ஒரு மகா மட்டமான தோல்வி. அதாவது 103 ரன் தான் அடிச்சாங்க. டெஸ்ட் கிரிக்கெட் பாக்குற மாதிரி இருந்தது. ஒவ்வொருத்தருடைய பேட்டிங் பாக்குறப்ப அது ஓப்பனர்ஸ்ல ஆரம்பிச்சு there was no intent throughout the innings except, அதாவது ஒரு சில பேர் கொஞ்சம் அடிக்க ட்ரை பண்ணாங்க. அதாவது விஜயசங்கர் ட்ரை பண்ணாரு, அவருக்கு 2-3 கேட்ச் விட்டாங்கிறது மறுக்க முடியாத உண்மை. சிவம் தூபே கொஞ்சம் அவர் கொஞ்சம் அடிச்சாரு, அவ்வளவுதான். மற்றபடி எல்லாம் டெலிஃபோன் நம்பர் மாதிரி 1000ன்னு போச்சு. தோனியும் ஒரு ரன் தான் அடிச்சாரு, டீம் படுதோல்வி அடைந்தது. இதற்கு வந்து கல்கத்தா நைட் ரைடர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, நம்ம விக்ரம் படத்துல உலகநாயகன் கமலஹாசன் வந்து அப்படி வெளியில வருவாரு, வர்றப்ப அந்த வெற்றி தேட்டர் மேல வெற்றின்னு இருக்கும், அதை பார்த்துட்டே போவாரு. அந்த ஒரு வெற்றிங்கிறத வந்து எடுத்து போட்டு கல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஒரு வாரு வாரி இருந்தாங்க அந்த வெற்றியை. இதை பார்த்த உடனே குரோம்பேட்டை வெற்றி தேட்டருடைய ஓனர் ராகேஷ் கௌதமன் அவர் என்ன போட்டிருக்காருன்னா, வா இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே, feeling blissful, always grateful to director Lokesh brother and Ulaganayagan Kamal Haasan sir, hashtag வெற்றின்னு போட்டிருக்காரு. ஏன்னா விக்ரம் படத்துல இந்த காட்சிங்கிறது வந்து வெற்றி தேட்டருக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய காட்சி, அதுக்கு வந்து அவர் நன்றி தெரிவிச்சிருக்காரு. கீழே வந்து நீங்க என்னங்க சென்னை தோச்சு போச்சு இப்படி பண்றீங்களே அப்படின்னு பல பேர் சில பேர் கேட்டிருந்தாங்க. அதாவது என்னன்னா, இந்த சென்னை டீம்ங்கிறது ஒட்டுமொத்த தமிழ்நாடோட பிரதிநிதி கிடையாது. இங்க இருக்கிற எல்லோருமே சிஎஸ்கே ஃபேன்ஸ் கிடையாது, எல்லாருமே தோனி ஃபேன்ஸ் கிடையாது அப்படிங்கறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதை மீண்டும் ஒரு முறை சொல்றோம். உலகநாயகன் கமல்ஹாசன் லாஸ் வேகாஸுக்கு போயிருந்தாரு. அங்க நடந்த NAB show 2025 அதுல கலந்துக்கிட்டாரு. நாப் ஷோ அதுல கலந்து கொள்ளும் பொழுது அவர் வந்து ஆஸ்கார் நானிஸ் அவரை சந்திச்சாரு. ஆஸ்கார் நானிஸ்ங்கிறவர் வந்து கிரியேட்டிவ் டைரக்டர், அதாவது விஷுவல் கம்யூனிகேஷன்ல ஒரு கிரியேட்டிவ் டைரக்டர். அவரோட சந்தித்து அந்த கிளிக்கை வந்து அவர் ஆஸ்கார் நானிஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி இன்டர்நேஷனல் லெவல்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளுமைகள் அவங்கெல்லாம், ஏன்னா கமல்ஹாசன் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை, அவரோடு புகைப்படம் எடுக்கணும்னு எல்லாருமே விரும்புவாங்க. ஏன்னா அந்த அளவு அவர் வந்து எல்லாருக்கும் பரிச்சயமானவர். பாகிஸ்தான்லேருந்து கூட சில பேர் ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க. இவர் ஃபோட்டோ எடுத்திருக்காரு. இன்னும் ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க. நமக்கு கண்ணில் கிடைச்சது இதுதான். ஸோ அந்த ஆஸ்கார் நானிஸோட எடுத்த ஃபோட்டோ பிரமாதமாக இருந்தது. ஒரு பிக்சர் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருக்கு. அது வந்து யங் கமலஹாசன், இன்னொன்று வந்து ஓல்டு, இப்போ இருக்கக்கூடிய கமலஹாசன். அதாவது decades apart but the fire remains the same, from youthful charisma to timeless wisdom, the evolution of a legend through age Kamal Haasan சொல்லி பிரமாதமா இன்ஸ்டாகிராம்ல வந்து பிரகாஷ் அப்படிங்கிறவர் வந்து எடிட் பண்ணியிருக்காரு. யங்லேருந்து இன்னைக்கு, அதாவது யங் சென்சேஷனா இருந்த கமலஹாசன் கமர்ஷியல் படங்கள்ல பட்டைய கலப்பினவர் போக போக வெவ்வேறு விதமான படங்கள் பண்ணி அந்த துறையில வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையா உருவாகி இன்னைக்கு இருக்காரு. அது ரெண்டுமே எங்கும் இன்னைக்கு உள்ள மெச்சூர்டு விஸ்டமும் ரெண்டும் சேர்ந்து இருக்கிறது ரொம்ப ரேர் ஃபினாமினன். அது வந்து கமலஹாசன் அப்படிப்பட்ட ஒருத்தர் 65 வருடத்துக்கு மேல கதாநாயகனாகவே தொடர்ந்து கலக்கிட்டு இருக்காருன்னா அது வந்து very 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 rare in the world. April 11 1985, 40 years of காக்கி சட்டை, உலகநாயகன் கமலஹாசன் நடித்து ராஜசேகர் இயக்கிய படம். மாபெரும் வெற்றி பெற்ற படம். எல்லா ஊர்லயும் வெற்றி விழாக்கள் கொண்டாடினாங்க. மதுரையிலெல்லாம் 150 நாள் விழாலாம் கொண்டாடினாங்க. சென்னையிலலாம் பெரிய வெற்றி. காக்கி சட்டைங்கிறது கமலஹாசனுடைய கமர்ஷியல் கேரியர்ல சத்யா மூவிஸ் தயாரித்து ராஜசேகர் இயக்கி இளையராஜா இசையமைத்த படம். இந்த படம் வந்து மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணுது. இந்த சாதனை வந்து எப்படின்னா, இதுல வந்து கமலஹாசன் அவ்வளவு ஹேண்ட்ஸம் லுக்கோட இருப்பாரு. அவரோட ஹீரோயிசம், அவர் ஒத்த கையில போடுற தண்டாலு, சிங்காரி சரக்கு சாங்கு, மற்ற பாடல்களா இருக்கட்டும், அவருடைய நடிப்பா இருக்கட்டும், சண்டை காட்சிகளா இருக்கட்டும், எல்லாமே பெரிய அளவு பேசப்பட்டு வசூல்ல வந்து மிகப்பெரிய ரெக்கார்டு. கிட்டத்தட்ட சகலகலா வல்லவன், தூங்காதே தம்பி தூங்காதே அளவுக்கு அந்த கலெக்ஷனுக்கு மிக நெருக்கமா வந்த படம். அந்த அளவு வசூல் சாதனை பண்ண படம். அதனுடைய 40 இயர்ஸ் ஆஃப் காக்கி சட்டை. காக்கி சட்டைங்கிறது கமல் ரசிகர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு கொண்டாட்டமான படம். அதெல்லாம் விரும்பி பார்ப்பாங்க. காக்கி சட்டை, அபூர்வ சகோதரர்கள், தூங்காதே தம்பி தூங்காதே எல்லாம் விரும்பி கமல் ரசிகர்கள் திரும்ப திரும்ப பார்க்கக்கூடிய ஒரு படம். அந்த ஓப்பனிங் டைட்டில் ஆரம்பிச்சு பயங்கரமா இருக்கும். வானிலே தேனிலே ஆடுதே அந்த பாட்டு, சிங்காரி சரக்கு நம்ம சரக்கு, பட்டுக்கண்ணம் தொட்டுக்கொள்ள ஒட்டிக்கொள்ளும், அந்த மாதிரி சாங்ஸா இருக்கட்டும், அந்த பிக்சரைசேஷனா இருக்கட்டும், கமல் சார் அவ்வளவு அழகா இருப்பாரு. சான்ஸே கிடையாது. அந்த படத்துடைய 40 இயர்ஸ் ஆஃப் காக்கி சட்டை, ஏப்ரல் 11 2025.